Assalamualaikum. Assalamualaikum வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு. இப்போ நான் சொல்கிற துவா வந்து துவா ரொம்ப சக்தி வாய்ந்த துவா. இந்த துவாவை நீங்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படுறீங்க, ரொம்ப உங்களுக்கு பிரச்சனையாக இருக்குது. இப்போ உங்கள் வீட்டில் உங்களுக்கு என்னால் இப்போ வந்து இப்போ ஒரு இது ஏழ்மையாக இருக்குது, வறுமையாக இருக்குது. இப்போ நான் சொல்கிறது வந்து இந்த நீங்கள் சூறாவை நீங்கள் ஓதுனீங்கன்னா உங்களுக்கு எந்த பண தேவை கஷ்டம் இன்ஷா அல்லாஹ் தாலா நம்மளுடைய கஷ்டத்தை நிறைவாக போக்கி வைப்பான் இன்ஷா அல்லாஹ். நான் சொல்கிற அந்த திக்ரை வந்து நல்லா வந்து நமக்கு மூணு பொறுமையாக இருக்கணும். மூணு அர்த்தத்தில் இந்த சொல்கிறான் அந்த சூறாவை. ஒன்று வந்து ரொம்ப நம்ம பொறுமையாக இருக்கணும். இப்போ நம்ம வந்து அல்லாஹ் கிட்ட வந்து துவா கேட்குறோம், என்னடா இது இப்போ நம்ம பண கஷ்டத்தில் இருக்கோம், அல்லாஹ் நமக்கு ஏதாவது ஒரு வழிகாட்டு அல்லான்னு நம்ம வந்து அல்லாஹ் கிட்ட வந்து துவா கேட்குறோம். துவா கேட்கும்போது என்னடா சீக்கிரமே நடக்க மாட்டேங்குதேன்னு கொஞ்சம் வருத்தமாக இருக்கும். ஆனால் பொறுமையாக இருந்து தக்குவாவோட நம்ம பொறுமையாக இருந்தோம்னா இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நமக்கு வந்து நிச்சயமாக வந்து நம்ம ஏழ்மையை போக்குவான் இன்ஷா அல்லாஹ். நம்ம எதிர்பார்க்குறத விட அதிகமாக இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். இது வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் நமக்கு கற்றுத்தந்த சக்தி வாய்ந்த துவா. இந்த துவாவோட அர்த்தம் அர்த்தம் என்னன்னா, நம்ம ரொம்ப பொறுமையாக இருக்கணும். நம்ம என்ன கேட்டாலும் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நிச்சயமாக நமக்கு தருவான் இன்ஷா அல்லாஹ். நம்ம பொறுமையாக ஏழ்மையாக இருக்கேன் அல்லாஹ், நமக்கு வந்து பணம் கஷ்டமாக இருக்கு அல்லாஹ்னு நம்ம அல்லாஹ் கிட்ட துவா கேட்டோம்னா அல்லாஹ் நம்ம நிச்சயமாக நம்மளுடைய வேதனையை போக்கி நமக்கு இன்ஷா அல்லாஹ் பர்க்கத்தான இன்ஷா அல்லாஹ் செல்வத்தை நமக்கு இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தருவான் இன்ஷா அல்லாஹ். ரஸ்ஸக நமக்கு தருவான் இன்ஷா அல்லாஹ். நான் அந்த சூறா வந்து லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியுல் அலீம். இந்த சூறாவை நீங்கள் வந்து மனசில் வந்து அல்லாஹ் நமக்கு பண கஷ்டத்தை தீர்த்து வை அல்லாஹ், நமக்கு ரஸ்ஸாகத்தா அல்லாஹ், நம்மளோட பிரச்சனையெல்லாம் தீர்த்து வை அல்லாஹ், நம்மக்கிட்ட நம்ம வந்து அல்லாஹ் கிட்ட மனசால வந்து இந்த துவா ஓதுனீங்கன்னா இன்ஷா அல்லாஹ் நிச்சயமாக கபூல் ஆகும் இன்ஷா அல்லாஹ். ஜிம்மா நாள்னு இல்லை, எப்போ வேணாலும் இந்த சூறாவை நீங்கள் ஓதலாம். ஆனால் இந்த ஜிம்மா நாளில் நீங்கள் ஓதுனீங்கன்னா ரொம்ப நமக்கு சக்தி வாய்ந்த செலவாத்து இது சூறா இது. அதனால நீங்கள் துவாவை நீங்கள் ஓதுங்க கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ். உங்களுக்கு அல்லாஹ் வந்து நீங்கள் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் எதிர்பார்க்கறதை விட நமக்கு வந்து அதிகமாக தருவான் இன்ஷா அல்லாஹ், ரஸாக் தருவான் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் நம்மளுடைய கஷ்டத்தை போக்கி நம்மளுடைய வாழ்க்கையில் சந்தோஷமாக இன்ஷா அல்லாஹ் நல்லா நிறைவாக வைப்பான் இன்ஷா அல்லாஹ். பண கஷ்டம், நம்ம கடன், என்ன பிரச்சனையாகவும் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தீர்த்து வைப்பான் இன்ஷா அல்லாஹ். இந்த சக்தி வாய்ந்த துவாவை நீங்கள் ஓதுங்க. கொஞ்சம் நம்மளை வந்து அல்லாஹ் வந்து நம்ம கையை வந்து நம்ம வந்து துவா கேட்குறோம், அல்லாஹ் நம்ம ரஸக் தா அல்லான்னு கேட்குறோம் அல்லாஹ் கிட்ட. அல்லாஹ் வந்து நம்மளோட நிச்சயமாக வந்து நம்மளை கைவிட மாட்டான். நம்ம துவா பண்ணுறது நேரத்திலேயே இன்ஷா அல்லாஹ் நமக்கு வந்து அல்லாஹ் உடனே நம்ம துவாவை கபூல் பண்ணி இன்ஷா அல்லாஹ் நம்மளுடைய பிரச்சனையை, நம்மளுடைய கடன் பிரச்சனை, நம்மளுடைய ரஸகை இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் வந்து நிச்சயமாக வந்து அதிகமாக்குவான் இன்ஷா அல்லாஹ். இது வந்து நிச்சயமாக நடந்து நடந்து.